தங்கம் விலை 2 நாள் தடாலடி சரிவுக்கு பின்பு திடீர் உயர்வு. தங்கம் விலை தொடர்ந்து 2 நாட்கள் விலை சரிவை சந்தித்த நிலையில் இன்று அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் அவசர அவசரமாக தங்க நகை கடைக்கு செல்ல துவங்கியுள்ளனர். தங்கம் விலை கடந்த 2 நாட்களில் மட்டும் சுமார் 220 ரூபாய் குறைந்த நிலையில் இன்று கிராமுக்கு 5 ரூபாய் உயர்ந்துள்ளது. சர்வதேச சந்தையில் வெள்ளிக்கிழமை வர்த்தகத்தில் தங்கம் 0.23 விழுக்காடு உயர்ந்தாலும் ஒரு அவுன்ஸ் $2,333 குறைந்துள்ளது. இதன் மூலம் இந்த வார முடிவில் தங்கம் விலை கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் 3 விழுக்காடு வீழ்ச்சியை கண்டுள்ளது. இது டிசம்பர் 2023க்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய வாராந்திர சரிவாகும். இன்று ரீடெயில் சந்தையில் 10 கிராம் 22 கேரட் தங்கம் விலை 50 ரூபாய் உயர்ந்து 66,550 ரூபாயாக உள்ளது. இதுவே 24 கேரட் தங்கம் விலை 50 ரூபாய் உயர்ந்து 72,600 ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதேபோல் ரீடெயில் சந்தையில் இன்று ஆபரண தங்கம் விலை ஒரு சவரன் 40 ரூபாய் உயர்ந்து 58,080 ரூபாயாக உள்ளது. வெள்ளி விலை 500 ரூபாய் குறைந்து 96,000 ரூபாயாக உள்ளது. பிளாட்டினம் விலை 10 கிராம் 170 ரூபாய் உயர்ந்து 27,370 ரூபாயாக உள்ளது. 22 கேரட் 1 கிராம் தங்கம் விலை. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்கம் விலை நிலவரம்: சென்னை 6,655 ரூபாய், மும்பை 6,640 ரூபாய், டெல்லி 6,655 ரூபாய், கொல்கத்தா 6,640 ரூபாய், பெங்களூர் 6,640 ரூபாய், ஹைதராபாத் 6,640 ரூபாய், கேரளா 6,640 ரூபாய், புனே 6,640 ரூபாய், பரோடா 6,645 ரூபாய், அகமதாபாத் 6,645 ரூபாய், ஜெய்ப்பூர் 6,655 ரூபாய், லக்னோ 6,655 ரூபாய், கோயம்புத்தூர் 6,655 ரூபாய், மதுரை 6,655 ரூபாய். 24 கேரட் 1 கிராம் தங்கம் விலை. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்கம் விலை நிலவரம்: சென்னை 7,260 ரூபாய், மும்பை 7,244 ரூபாய், டெல்லி 7,259 ரூபாய், கொல்கத்தா 7244 ரூபாய், பெங்களூர் 7244 ரூபாய், ஹைதராபாத் 7244 ரூபாய், கேரளா 7244 ரூபாய், புனே 7244 ரூபாய், பரோடா 7249 ரூபாய், அகமதாபாத் 7249 ரூபாய், ஜெய்ப்பூர் 7259 ரூபாய், லக்னோ 7259 ரூபாய், கோயம்புத்தூர் 7260 ரூபாய், மதுரை 7260 ரூபாய். 1 சவரன் தங்கம் விலை இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்கம் விலை நிலவரம். சென்னை 53,240 ரூபாய், மும்பை 53,120 ரூபாய், டெல்லி 53,240 ரூபாய், கொல்கத்தா 53,120 ரூபாய், பெங்களூர் 53,120 ரூபாய், ஹைதராபாத் 53,120 ரூபாய், கேரளா 53,120 ரூபாய், புனே 53,120 ரூபாய், பரோடா 53,160 ரூபாய், அகமதாபாத் 53,160 ரூபாய், ஜெய்ப்பூர் 53,240 ரூபாய், லக்னோ 53,240 ரூபாய், கோயம்புத்தூர் 53,240 ரூபாய், மதுரை 53,240 ரூபாய். 10 கிராம் பிளாட்டினம் விலை இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய பிளாட்டினம் விலை நிலவரம். சென்னை 27,370 ரூபாய், மும்பை 27,370 ரூபாய், டெல்லி 27,370 ரூபாய், கொல்கத்தா 27,370 ரூபாய், பெங்களூர் 27,370 ரூபாய், ஹைதராபாத் 27,370 ரூபாய், கேரளா 27,370 ரூபாய், அகமதாபாத் 27,370 ரூபாய், ஜெய்ப்பூர் 27,370 ரூபாய், லக்னோ 27,370 ரூபாய், கோயம்புத்தூர் 27,370 ரூபாய், மதுரை 27,370 ரூபாய். செலக்ட் லாங்குவேஜ் செய்திகள் உலகம் MSME crypto currency வெற்றி கதைகள் வகுப்புகள் பர்சனல் பைனான்ஸ் தங்கம் விலை பெட்ரோல் விலை வங்கி சேவைகள் வீடியோ டவுன்லோட் APPINSTALL notifications Sensex 75,410.39 -0.01 விழுக்காடு.
நிஃப்டி 22,957.10 -0.05 விழுக்காடு. தங்கம் 6,650 ரூபாய் GM. வெள்ளி 96,500 ரூபாய் கிலோகிராம். பெட்ரோல் 100 ரூபாய் 75 பைசா. டீசல் 92 ரூபாய் 34 பைசா. USD 83 ரூபாய் 13 பைசா. செய்திகள். தங்கம் விலை 2 நாள் தடாலடி சரிவுக்கு பின்பு திடீர் உயர்வு. By Prasanna Venkatesh. Updated chat 25 May 2024 நண்பகல் 12:50 PM. தங்கம் விலை தொடர்ந்து 2 நாட்கள் விலை சரிவை சந்தித்த நிலையில் இன்று அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் அவசர அவசரமாக தங்க நகை கடைக்கு செல்ல துவங்கியுள்ளனர். தங்கம் விலை கடந்த 2 நாட்களில் மட்டும் சுமார் 220 ரூபாய் குறைந்த நிலையில் இன்று கிராமுக்கு 5 ரூபாய் உயர்ந்துள்ளது. சர்வதேச சந்தையில் வெள்ளிக்கிழமை வர்த்தகத்தில் தங்கம் 0.23 விழுக்காடு உயர்ந்தாலும் ஒரு அவுன்ஸ் $2,333 குறைந்துள்ளது. இதன் மூலம் இந்த வார முடிவில் தங்கம் விலை கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் 3 விழுக்காடு வீழ்ச்சியை கண்டுள்ளது. இது டிசம்பர் 2023க்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய வாராந்திர சரிவாகும். இன்று ரீடெயில் சந்தையில் 10 கிராம் 22 கேரட் தங்கம் விலை 50 ரூபாய் உயர்ந்து 66,550 ரூபாயாக உள்ளது. இதுவே 24 கேரட் தங்கம் விலை 50 ரூபாய் உயர்ந்து 72,600 ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதேபோல் ரீடெயில் சந்தையில் இன்று ஆபரண தங்கம் விலை ஒரு சவரன் 40 ரூபாய் உயர்ந்து 58,080 ரூபாயாக உள்ளது. வெள்ளி விலை 500 ரூபாய் குறைந்து 96,000 ரூபாயாக உள்ளது. பிளாட்டினம் விலை 10 கிராம் 170 ரூபாய் உயர்ந்து 27,370 ரூபாயாக உள்ளது. 22 கேரட் 1 கிராம் தங்கம் விலை. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்கம் விலை நிலவரம்: சென்னை 6,655 ரூபாய், மும்பை 6,640 ரூபாய், டெல்லி 6,655 ரூபாய், கொல்கத்தா 6,640 ரூபாய், பெங்களூர் 6,640 ரூபாய், ஹைதராபாத் 6,640 ரூபாய், கேரளா 6,640 ரூபாய், புனே 6,640 ரூபாய், பரோடா 6,645 ரூபாய், அகமதாபாத் 6,645 ரூபாய், ஜெய்ப்பூர் 6,655 ரூபாய், லக்னோ 6,655 ரூபாய், கோயம்புத்தூர் 6,655 ரூபாய், மதுரை 6,655 ரூபாய்.
24 கேரட் 1 கிராம் தங்கம் விலை இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்கம் விலை நிலவரம். சென்னை 7260 ரூபாய், மும்பை 7244 ரூபாய், டெல்லி 7259 ரூபாய், கொல்கத்தா 7244 ரூபாய், பெங்களூர் 7244 ரூபாய், ஹைதராபாத் 7244 ரூபாய், கேரளா 7244 ரூபாய், புனே 7244 ரூபாய், பரோடா 7249 ரூபாய், அகமதாபாத் 7249 ரூபாய், ஜெய்ப்பூர் 7259 ரூபாய், லக்னோ 7259 ரூபாய், கோயம்புத்தூர் 7260 ரூபாய், மதுரை 7260 ரூபாய். 1 சவரன் தங்கம் விலை இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்கம் விலை நிலவரம். சென்னை 53,240 ரூபாய், மும்பை 53,120 ரூபாய், டெல்லி 53,240 ரூபாய், கொல்கத்தா 53,120 ரூபாய், பெங்களூர் 53,120 ரூபாய், ஹைதராபாத் 53,120 ரூபாய், கேரளா 53,120 ரூபாய், புனே 53,120 ரூபாய், பரோடா 53,160 ரூபாய், அகமதாபாத் 53,160 ரூபாய், ஜெய்ப்பூர் 53,240 ரூபாய், லக்னோ 53,240 ரூபாய், கோயம்புத்தூர் 53,240 ரூபாய், மதுரை 53,240 ரூபாய். 10 கிராம் பிளாட்டினம் விலை இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய பிளாட்டினம் விலை நிலவரம். சென்னை 27,370 ரூபாய், மும்பை 27,370 ரூபாய், டெல்லி 27,370 ரூபாய், கொல்கத்தா 27,370 ரூபாய், பெங்களூர் 27,370 ரூபாய், ஹைதராபாத் 27,370 ரூபாய், கேரளா 27,370 ரூபாய், அகமதாபாத் 27,370 ரூபாய், ஜெய்ப்பூர் 27,370 ரூபாய், லக்னோ 27,370 ரூபாய், கோயம்புத்தூர் 27,370 ரூபாய், மதுரை 27,370 ரூபாய்.
1 கிலோ வெள்ளி விலை இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இன்றைய வெள்ளி விலை நிலவரம். சென்னை 96,000 ரூபாய், மும்பை 91,500 ரூபாய், டெல்லி 91,500 ரூபாய், கொல்கத்தா 91,500 ரூபாய், பெங்களூர் 92,500 ரூபாய், ஹைதராபாத் 96,000 ரூபாய், கேரளா 96,000 ரூபாய், புனே 91,500 ரூபாய், பரோடா 91,500 ரூபாய், அகமதாபாத் 91,500 ரூபாய், ஜெய்ப்பூர் 91,500 ரூபாய், லக்னோ 91,500 ரூபாய், கோயம்புத்தூர் 96,000 ரூபாய், மதுரை 96,000 ரூபாய். உலக நாடுகளில் இன்று 22 கேரட் 10 கிராம் தங்கம் விலை. பாஹ்ரைன் VHD 27.30, 6,015 ரூபாய். குவைத் KWD 22.25, 6,020 ரூபாய். மலேசியா மீர் 349, 6,152 ரூபாய். ஓமன் OMR 28.25, 6,096 ரூபாய். கத்தார் QAR 267, 6,084 ரூபாய். சவுதி அரேபியா சா 269, 5,958 ரூபாய். சிங்கப்பூர் SGD 98.40, 6,055 ரூபாய். ஐக்கிய அரபு அமீரகம் ஏட் 261.75, 5,919 ரூபாய். அமெரிக்கா USD 71.50, 5,939 ரூபாய். அபுதாபி UAE add 261.75, 5,919 ரூபாய். அஜ்மான் UAE add 261.75, 5,919 ரூபாய். துபாய் UAE add 261.75, 5,919 ரூபாய். புஜைரா UAE add 261.75, 5,919 ரூபாய். ராஸ் அல் கைமா UAE add 261.75, 5,919 ரூபாய். ஷார்ஜா UAE add 261.75, 5,919 ரூபாய். தோஹா கத்தார் QAR 267, 6,084 ரூபாய். மஸ்கட் ஓமான் OMR 28.25, 6,096 ரூபாய்.
தம்மம், சவுதி அரேபியா சா 269 5958 ரூபாய். உலக நாடுகளில் இன்று 24 கேரட் 10 கிராம் தங்கம் விலை. பாஹ்ரைன் BHD 29 6389 ரூபாய். குவைத் KWD 23.60 6385 ரூபாய். மலேசியா மீர் 364 6417 ரூபாய். ஓமன் OMR 29.70 6409 ரூபாய். கத்தார் QAR 285 முதல் 6 வரை 494 ரூபாய். சவுதி அரேபியா சா 289 6400 ரூபாய். சிங்கப்பூர் SGD 108.60 6682 ரூபாய். ஐக்கிய அரபு அமீரகம் ஏட் 282.50 6389 ரூபாய். அமெரிக்கா USD 75.50 6271 ரூபாய். அபுதாபி UAE add 282.50 6389 ரூபாய். அஜ்மான் UAE add 282.50 6389 ரூபாய். துபாய் UAE add 282.50 6389 ரூபாய். புஜைரா UAE add 282.50 6389 ரூபாய். ராஸ் அல் கைமா UAE add 282.50 6389 ரூபாய். ஷார்ஜா UAE add 282.50 6389 ரூபாய். தோஹா கதார் QAR 285 முதல் 6 வரை 494 ரூபாய். மஸ்கட் ஓமான் OMR 29.70 6409 ரூபாய். தம்மம் சவுதி அரேபியா சா 289 6400 ரூபாய். அமெரிக்காவின் உபகரணங்கள் ஆர்டர் தரவு எதிர்பார்க்கப்பட்டதை விட சிறப்பாக இருந்தாலும் முந்தைய மாத ஏற்பட்ட சரிவு இதன் மூலம் திருத்தப்பட்டு உள்ளது. இதன் வாயிலாக தங்கம் அமெரிக்க டாலர் ஜோடி தினசரி குறைந்தபட்ச $2325 ஐ தொட்டு மீண்டும் உயர்ந்து தற்போது $2332 என்ற விலையில் வர்த்தகமாகிறது. வியாழக்கிழமை வெளியான அமெரிக்க பொருளாதார தரவு அமெரிக்க வணிக நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதை காட்டியது. இதன் மூலம் ஃபெடரல் ரிசர்வ் ஃபெட் வட்டி விகிதங்களை குறைக்கும் வாய்ப்புகள் குறைந்தன.
ஃபெடரல் ரிசர்வ் 2024ஆம் ஆண்டில் வெறும் 25 அடிப்படை புள்ளிகள் அளவிலான வட்டியை மட்டுமே குறைக்கும் என கணக்கிடப்பட்டு உள்ளது. அமெரிக்க டாலரை உயர்த்தியுள்ள வேளையில் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தப்பட்ட பின்னரே வட்டியை குறைக்கும் என்ற உறுதியான முடிவில் உள்ளது. வட்டி விகிதம் குறைத்தால் மட்டுமே தங்கம் விலை உயரும். அதுவரையில் முதலீடுகள் அனைத்தும் பத்திர சந்தைக்குச் செல்லும். அமெரிக்க பெடரல் ரிசர்வ் அன்முடிவுகளையும் உறுதிப்பாட்டையும் கண்டு தங்கத்தின் மீதான முதலீடுகள் விற்பனை செய்யப்பட்டு.